காமிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இந்த கூட்டம் எவ்வளவு கூட்டம் உட்கார்ந்துருக்காங்க, எவ்வளவு பெரிய பெண்கள் அழகியா கூட இருக்கட்டும், பெரிய ரொம்ப ரதியா கூட இருக்கட்டும், நாங்க இங்க உட்கார்ந்துருக்கோம் பாரு ஆம்பளை, நாங்க நாங்க பார்த்து சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கடா, இந்த பொம்பளை புள்ள சூப்பரா இருக்கடான்னு.
உட்கார்ந்துருக்காங்க. ஆஹா, சரி. ஆ, அடே அப்பா, இல்லைன்னா மட்டும் நாங்க சூப்பரா இருக்கிறது இல்லாம போயிடும்.
நாங்க சொல்ல நாங்க
உங்களை நாங்க திரும்பி பார்க்கணும், அப்பதான் நீங்களும் அழகுன்னு நாங்க ஒத்துக்குவோம்.
நாங்க சொல்லணும்னா உங்களை நாய் கூட நக்காதுன்னு அர்த்தம்.
உடனே மட்டும் கோழி கூட கொத்தாது, நாங்க திரும்பி பார்க்காட்டினா.
பொம்பளையா பாரு பொம்பளைய, உன்னைய கட்டி பிடிச்சனா, உன்னைய நான் இடிச்சனா, இல்ல காலை பிடிச்சிருத்தனா, இல்ல ஓத்தவங்க உன்னைய பேசுறனா, உன்னைய வர்ண வர்ணிச்சது நீ தப்புன்ற.
ஆம்பளை பாரு முகரைய. உன்னை நான் கட்டி பிடிச்சனா? உன்னை நான் இடிச்சனா? இல்ல உன் கைய பிடிச்சிருந்தனா? இல்ல நானும் கொப்ப கொம்மான்னு பேசுனா? நீ என்ன ஆகுன அப்புறம் சனி சொன்ன அப்புறம் கோவம் வராதயா?
இந்த மாதிரி ஒரு மேடையில ஆம்பளை கூட தப்பா ஒரு விஷயத்த சொல்லிடலாம், ஆனா ஒரு பெண்ணு மட்டும் சொல்லக்கூடாது.
மண்டை பொழந்து போட பொழந்து வேறான்னு வச்சுக்க. சரி, போட்டின்னு வந்தா நானும் சொல்லுவோம்ல.
அப்படி கிடையாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு இது இருக்கு.
எதிர்க்கு
ஆனா ஆண்களுக்கு பெண்கள் அடிமைன்னு நாங்க சொல்ல வரல, அல்ல சொல்ல வரல.
சொல்லக்கூடாது.
இந்த உலகத்துல பெண்களை நாங்க உயர்வான ஒரு இடத்துல நினைக்கிறோம்.
ம், கண்டிப்பா
ஏன்னா தாய் இல்லைன்னாவே எந்த ஜீவராசிக்கும் இந்த உலகத்துல பிறக்காதே பிறக்காது.
தெரியவே தெரியாது.
அதனால உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க நீங்க என்ன பண்றீங்க, அப்படியே பாருங்க டாப்ல அப்படியே பறக்கிறிய பாருங்க.
என்ன பண்றோம்? அடே அப்பா,
உங்க பறவை புறா என்னைக்கு பொழந்துக்கிட்டு விழுகுதுன்னு தெரியல.
பொழந்துகிட்டெல்லாம் விழுகாது. நீ யாரும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்க வேண்டியதா, விழுகிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை.
ஆமா, உன்னையெல்லாம் கட்டி வச்சா குடும்பம் மயிரில் வழங்குமா?
உன்னை கட்டிட்டா குடும்பம் புழு புழுன்னு தான் இருக்கு.
நீ பிள்ளை பத்துட்டாலும் அப்படியே நாலரை கிலோ அப்படியே பொழந்துக்கிட்டு இருக்கு.
ஏன் நான் பெப்பைய நானே முக்கா கிலோவுல
அக்கா மக்களை உனக்கெல்லாம் பிள்ளை பத்துச்சுன்னா ஒருத்தவங்க மூஞ்சு குஞ்சு இருக்கு மாதிரி அது மாதிரி தான்
ஏன் நானே நல்லா குண்டா கொழு கொழுன்னு இருக்கேன். அப்புறம் குழந்தை மட்டும் இப்படி மூஞ்சி குண்டியாட்டு இருக்கான்.
குண்டா இருக்கிறவங்களுக்கு பூரா அஞ்சு கிலோ நாலு கிலோ பிள்ளை பிறக்கணும் நீ நான் நினைச்சுக்கிற.
பொறக்கும் பொறக்கும்.
அப்படி கிடையாது. என்னத்த நீ பிள்ளை பத்துவிட்ட?
ஏ
ஏய், பிள்ளை பக்கிறனா என்னன்னு உனக்கு தெரியுமா?
என்ன என்னையா பத்து மாசம் சுமந்து தொந்தி நடுங்க தொண்டை நடுங்க பெத்தெடுக்கிறது புள்ள.
பிள்ளை பக்கிறனா என்ன? மயிரை கொடுக்குறாங்க. பத்து மாசம் சுமங்காம அப்புறம் நாற்பது மாசமா சுமக்கிறாங்க. பத்து மாசம் சுமந்து தான் பிள்ளை பக்கிறாங்க.
ஆமாங்க. ஆ, என்ன?
பிள்ளை பக்கிறதுனாவே என்னன்னு தெரியல. பிள்ளை பக்கிறதுனா முக்கி பக்கிறது பேர் தான் பிள்ளை பக்கிறது.
ம்,
உண்மைதானையா? இப்ப யாராவது முக்கி பிள்ளை பக்கிறாங்களா?
ஏ
அக்கா மக்களை எண்பத்தஞ்சு சதவீதம் விழுக்காடு. டெலிவரி சமயத்துல ஆஸ்பத்திரி கொண்டு போனா டாக்டர் மல்லாக்க படுக்க போட்டு கரும்பு கத்தி எடுத்து வயிற்ற ரெண்டா பொளந்து கிழிச்சு உள்ள இருக்க குழந்தைய பெரு எடுக்கிறேன்.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன ஆறுனா ஆஹ் என்ன தலை திரும்பாங்கமா இருக்குது உங்ககிட்ட இதை போட்டு திரும்ப ஆரம்பிக்கிட்டு.
தலை திரும்பாம இருக்கிறதுனால. பின்ன என்னையா
அதிகமா பேசுற பெண்களை கண்டாவே எனக்கு பிடிக்காது.
அதிகமா பேசுற ஆம்பளை இருந்தாலும் சுத்தமா பிடிக்காது.
உன்னை பார்க்கும்போது அப்படியே எனக்கு எரிச்ச மசனா வருது.
உன்னை பார்க்கும்போது அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கு.
உன்னைய பார்க்கும்போது அக்கா மக்களை என்ன பண்றேன்னா நல்லா அம்ல அந்த இந்த மிளகா இருக்கு சூனி சீனி மிளகா, இந்த சீனி மிளகா காக்கிலே வாங்கி நல்லா அம்மியில நேக அரைச்சு இதுல முடிச்சுக்கிட்டு உருட்டு அப்புறம் மாதிரி
ஐயோ, எதெல்லாம் கொடுத்து
கூசுதா?
எதெல்லாம் கொடுத்துட்டியா போது? ஐயோ ஐயோ,
ரொம்ப காந்துதா?
ஆனாதா
எரியுதா?
ஏப்பா தண்ணியை ஊற்றி அணைக்க போறியாத?
போது எரியுது.
பிரிச்சுல இருந்து ஒரு ஐஸ் கட்டிய வச்சு அதுல வச்சுடவா?
எதெல்லாம்?
குளு குளுன்னு இருக்கும்டா.
ஏய், நீ என்ன ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்க? எதுல வைக்கணும்?
இந்த புள்ள கைய பிடிக்கிறனே நல்லா ரப்பா இருக்கிற கை.
ஆ ஆ இங்க வாமா, பிடிச்சு பார்க்கிறேன்.
கை நல்லா வேலிக்கிற வெட்டுற பொம்பளையா இருப்பாங்களடா.
என்னப்பா
இல்லைன்னா தார் ரோடு ஓட கூட்டிட்டு போயிருப்பாங்களோடா.
பிச்சு கூட வச்சு வேலை அப்படி செய்யற தினமும் தினமும் நாலு தடவை அஞ்சு தடவை வீடு கூட்டுறேன், அஞ்சு தடவை பாத்திரம் விளக்குறேன், வேலை தினமும் அப்படி செய்யறேன் நானு.
ஏய் ஆமா ஆமா, மத்தவங்க பூரா வைக்க மக்களும் அப்படியே வேலை வீடு கூட்டாம பாத்திரம் வைக்காம வீட்டுக்குள்ள கையை கொடுத்துட்டு படுத்து கிடக்காங்க.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை செய்வாங்கங்க.
ஏய் ஒரு ஆ ஆமா ஆ
சொல்ற கேளுங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் அவங்க செய்வாங்க. நான் எல்லாம் விருப்பப்பட்டேன்னா அஞ்சு தடவை ஆறு தடவை கூட செய்வேன்.
ஆ
ஆமா, அதனாலதான் உடம்பு இப்படி இருக்கு.
பெரிய காமவரி பிடிச்ச முண்டையா இருப்போம்.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
நீ எதை சொல்ற?
வீடு கூட்டுறதா, பாத்திரம் விளக்குறதா, துணி துவைக்கிறதா சொல்றேன்.
அதை சொல்றியா? நான் அஞ்சு தடவை செஞ்சேன்னு சொன்னோம்னா எங்க
முகரைய பாரு, தப்பா பேசாதீங்க. எனக்கு தப்பா பேசினாலே பிடிக்காது.
இப்ப பூரா நாங்க பூரா முட்டி செத்து போய் கிடக்குறோம். எங்கிட்ட அஞ்சு தடவை ஆறு தடவை ரொம்ப சிரமம்டா.
தப்பா பேசாதீங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆனா இன்னொரு வாய்ப்பு இருக்குடா.
செய்யறதோட சரி.
ஆனா இன்னொரு வாய்ப்பு இருக்குடா மை.
செய்யறதோட சரி.
ஆனா இன்னொரு வாய் இன்னொரு வாய்ப்பு இருக்குடா.
என்ன
நேரம் மாட்டுத்தாவணி பக்கம் பக்கத்துல ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு முப்பது ரூபாய்க்கு ஒரு பொட்டணம் இருக்கு.
பொட்டணும்?
பொட்டம் தான் எடுத்துக்கிட்டு உள்ள விட்டுத்துக்கிட்டு வைக்காம மக்களை பீடி எடுத்துக்கிட்டு இப்படி சில்லுக்கு சில்லுக்குன்னு ஏத்துக்கிட்டு சுருட்டிக்கிட்டு பத்த வச்சுக்கிட்டு அடிச்ச வச்சுக்க கிருன்னு இருக்கும்.
படுத்து தூங்கிடுவேன்.
என்ன செய்ய நினைக்கிறானா நீ என்ன அஞ்சு தடவை பதினஞ்சு தடவை செய்ய.
ம். ஐயோ,
ம் அப்படி இல்லை, பெரிய ஃபேமஸ்.
அடே அப்பா, சொன்னாங்க சொன்னாங்க நீ பெரிய ஃபேமஸ், போன உடனே பொழந்து அடிச்சு படுத்ததே பேக்க கூட இறக்கி வைக்கிறது இல்லையாமையா?
ஆ உன்னையெல்லாம் கட்டின உன்னையெல்லாம் கட்டினா நல்லா இருக்கு. ஆமா ஆமா. ஏய் இந்தாரு, ஒரு ஒரு விஷயம் தெரியுமா?
அந்த பாவம் கீழ இருந்து மெத்தைக்கு தூக்கிட்டு கிடக்குது. முகரைய பாரு முகரைய.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இந்த கூட்டத்தில் இருக்கிற பெண்ணு நீனு ஒன்னாக்கு.
ஆமா இல்லையா?
யாரு சொன்ன?
நான் தான் சொல்றேன்,
கை இப்படி பேசினா தானே எனக்கு பிடிக்கும். இந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்க பெண்களே நீனு ஒண்ணு.
கண்டிப்பா
இந்த கூட்டத்துல இருந்து ரெண்டு அக்காவை கூப்பிடுவான்.
கூப்பிடுவோம்.
இந்த இல்ல சும்மா ஒரு பேச்சுக்கு உடனே கூப்பிட சொல்ல.
ஆஹ் உடனே கூப்பிட்டா எப்படியா மேடையில வருவா?
ரெண்டு ரெண்டு அக்காவை கூப்பிடுவான். இந்த ஆத்திப்பட்டி ஊர்ல மல்லிகை கடையில அரை கிலோ பருப்பு புளி உப்பு மிளகா வாங்குவான்.
கூப்பிடுவோம், வாங்குவோம்.
ரெண்டு அக்காலையும் இங்கே உட்கார வச்சு சாம்பார் வைக்க சொல்லுவான்.
சரி,
ரெண்டு சாம்பாரும் ஒரே மாதிரி இருக்குமா வெவ்வேறு மாதிரி இருக்குமா?
ஒவ்வொருத்தவங்க கை பக்குவம் இருக்குங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி தான் சாம்பார் வைப்பாங்க.
பாரு, ஆஹ் நல்ல விவரமா பாயிண்டா புடிச்சு பேசுறவாரு. ஒரே கடையில பருப்பு வாங்குறான், புளி உப்பு மிளகா வாங்குறான்.
ஆமா.
ஆனா ரெண்டு பேரும் உருளைக்கிழங்கு தான் சாம்பார் வைக்க சொல்றான்.
ஆ
ரெண்டு சாம்பாரும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஆனா நீ என்ன சொல்றனா வெவ்வேறு வெவ்வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ற காரணம் கேட்டா கை பக்கம்ங்கிற.
ஆ ஆ ஆமா.
கை பக்கம் கிடையாது, மயிரை புடுங்கின பக்கம் கிடையாது.
அப்புறம்
இப்படி சொல்லிதான் ஆம்பளை ஆளுகளை கொல்ல வருஷமா அந்த பொம்பளை ஆளுங்க பூரா ஏமாத்திக்கிட்டு இருக்கிய.
ஏ
பெண்கள் சமைக்கிறதுல உப்பில் இல்ல ருசி, மிளகாயில இல்ல ருசி, பருப்புல இல்ல ருசி.
அப்புறம் ஆ
ஒரு பெண்ணு சமைக்கிறானா சரியான மன நிலைமையில சமைக்கணுமா?
ஓஹோ,
கட்டுன புருஷனுக்கு பெத்த பிள்ளைக்கு ஒரு பெண்ணு சமைச்சான்னு வச்சுக்க,
உங்க பொண்டாட்டியெல்லாம் வீட்டுல நல்ல மனநிலைமையோட சமை இல்லையா?
சொல்லாத பூரா பாதிக்கப்பட்ட கோஷ்டி.
அடா உண்மையா?
நான் சொல்றது
காலையில எக்கா அவங்க எல்லாம் கை தட்டினது யார் யாருன்னு பாத்துக்கோங்க.
இப்ப நான்
வீட்டுல கூட்டிட்டு போய் கும்மா குத்தா குத்துறீங்க, விட்டுறாது.
இப்ப நான் இப்ப நான் சொல்றேன், அதை மட்டும் கவனமா கேளுங்க. நீங்க அதாவது பெண்கள் சமைக்கும் போது சரியான மனநிலைமை சமைக்கணும்.
ம்
கட்டுன புருஷனுக்கு பெத்த பிள்ளைக்கு ஒரு பெண்ணு சமைச்சான்னு வச்சுக்க, என் புருஷனுக்கு மீன் குழம்புனா நல்லா சாப்பிடுவாருப்பா அப்படின்னு ரசிச்சு ருசிச்சு சமைச்சானா இந்த குழம்பு தித்திப்பா இருக்கும்.
ஆ சரி.
இதே இது பிள்ளைக்கு சமைக்கிறான், என் பிள்ளை முட்டை குழம்புனா அப்படி சாப்பிடுவேன் அப்படின்னு ரசிச்சு ருசிச்சு சமைச்சானா அந்த குழம்பு தித்திப்பா இருக்கும்.
ஆ சரி.
இதே அந்த பெண்ணு இவங்க தாலியை போட்டு அறுக்க காலத்துக்கு வடிச்சு கொட்டி இடம் கொட்ட வேண்டியதா இருக்கு.
ம் ஐயோ
இப்படி சொல்லி சமைச்சான்னு வச்சுக்க, அந்த குழம்பு புழு புழு தாண்டி இருக்குமா?
ஊர்ல நீ வம்ப கட்டி விட்டு போக போற.
உண்மை அதானே?
ஆளா பாரு முகரைய.
சரி அது இருக்கட்டும்.
நான்லாம் சூப்பரா சமைப்பேன், வேற லெவலா இருக்கும்.
என்ன சொல்ற?
ஒரு நாளைக்கு
நாளைக்காது போடுறியா?
என்னது
கஞ்சி ஊத்துறியா?
சாப்பாடு வேணுமா?
செவ்வாய்க்கிழமை.
நீ எனக்கு கஞ்சி ஊத்துற, நீ சமைக்கிற உன் பேச்சு எப்படி தெரியுமா இருக்கு?
நான் கண்டிப்பா நான் நல்லா சமைப்பேங்க. எப்படி இருக்கு?
செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா?
ஐயா என்னது செல்லக்கிளி புடிச்சா செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா? ஐயோ அப்பா நீ போய் நீர்மலை வாங்கிருக்க, என்ன வேணுமோ வாங்கிட்டு வந்துருப்பா.
ஏய், இங்க என்ன நீர்மலை எடுக்கிறாங்க? ஏய், என்ன பாப்பா, செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா?
அப்பா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செல்லக்கிளி பிடிச்ச செத்து போயிட்டானா? மாமா யாரு செல்லக்கிளி?
ஏய், செல்லக்கிளின்னு யாரும் தெரியாம தான் யாரு செத்து போனு கேக்குறீங்களா?
ஐயோ உனக்கு தான் ரொம்ப வசதியா இருக்கு, நீ ஏன் அழுகுற?
என்ன லூசு முண்டை, செல்லக்கிளிய நீ சைடுல வச்சிருந்தியா?
ஆமா, செல்லக்கிளிக்கு வயசு என்ன?
அதுக்கு வந்து எழுபத்தி ஆறு. இப்போ உனக்கு பெரியம்மா வேணும்னு சொல்லுவேன், எனக்கு தெரியும். பன்னெண்டு அழகையும் கண்டுபிடிச்சாங்க.
உண்மையுமே நான் உண்மையுமே சூப்பரா சமைப்பேன்.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன், செல்லக்கு உன் பேச்சு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ம் இல்ல உண்மையுமே நான் நல்லா சமைப்பேன்னு சொல்றேன்.
செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா வீடு வெறிச்சோடி ஆரம்பிச்சுட்டு வெள்ளிக்கிழமை உட்காந்துக்கிட்டு பூணு பூணு அழுதாலாம். உன் பேச்சுகளும் வார்த்தைகளும் அப்படி இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல ஓ பேச்சுதான் அப்படி இருக்குன்றேன்.
சரி, அதுக்கிட்ட இந்த இடத்துல என்ன தொழில் பண்ற?
இந்த இடத்துல நான் பிசு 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 பிசுன்னு பண்றேங்க.
ஒரு ஸ்ப்ரே வாங்கி தரேன், அடிச்சு விடுறியா? கலகலன்னு இருக்கேன்.
ஸ்ப்ரேவா யூஸ் பண்றீங்களா?
சீ
கொஞ்ச நாள்ல அப்புறம் கை காலெல்லாம் இழுத்துக்குங்க.
ஏய், பாகைமணி பாத்திருக்கியா? பாகைமணி கணக்குல இதுல சான்றி பாக்ஸுக்குள்ள இருக்கும் பாரு, இப்படி பாகைமணி.
ஆமா ஆமா காம்பஸ்.
இந்த மூலையில இருந்து இந்த மூலை நூத்தி எண்பது டிகிரி.
ஆமா
பேங்.
என்னோட வியாபாரம் பிசினஸ்.
நீ வேற குதிரை மாதிரியே கிடைச்சு கிடைச்சு என்னை கொல்ற.
என்னோட வியாபாரம் என்ன தெரியுமா?
யாரும் சொல்லுவாப்பா உன் படம் என்ன படம்?
இளநீ வர மாட்டேங்குங்க.
எங்க உங்க இளநீல உனக்கு சின்ன சந்தேகம்.
என்னங்க?
உங்க இளநீல எப்படி அரைப்படி தண்ணி தருமா?
ஐயோ ஒன்றப்படி கொஞ்ச நேரம் ஆகட்டும், நிறைய இனிப்பு திகட்டி போயிடும்.
தித்திப்பா இருக்குமா? எனக்கு அது மூத்திர சத்த மாதிரியே இருக்குப்பா. இந்த உன் தண்ணி வேணா, எனக்கு இந்த ஐப்பசி மாதத்துல சளி பிடிக்கும், அந்த இளநிக்குல இருக்கிற அந்த வழுக்க கீத்து, அந்த கீத்தை மட்டும் கொடுவே.
ஆமா நானா கொடுத்தா நல்லா இருக்காதுங்க. நீங்க நான் காமிக்கிற இளநீ எப்படி எடுத்து உட்காந்துட்டே நீங்க வாட்டுக்கு கரண்டி கரண்டிக்கு தின்னு பாருங்க, அப்படி இருக்கும்.
புரியா?
ஆ எப்படி உட்காந்து சேர்த்து காமிங்க.
உட்காந்து எப்படி கரண்ட் தெரியுமா? ஏற்கனவே ஒத்த கரண்ட்.
பதினாலு வயசுல எள்ளி வித்தவ.
இளநீ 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 உங்க புட்டாளனி, உங்க புட்டாளனி, உங்க புட்டாளனி, உங்க புட்டாளனி.
ஹலோ ஹலோ.
அடி சண்டாளி, ஒரு புண்டை இளநீ வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் பங்கு வராயா? ஒரு பிண்டு இளநீ வச்சுக்கிட்டு, ஒரு பிண்டு போன இளநீ வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் பிண்டு இளநீ பிண்டு இளநீ பிண்டு இளநீ.
உண்டு போன இல்ல நீ.
அதத்தான் புண்டு வச்சுன்னா புண்டு இளநீ.
என்னையா சொல்ற?
ஆமா, ஒரு ஒன்ன வச்சுக்கிட்டு யார்ட்டையாவது ஒண்ணு உருப்படியா கொடு.
என்ன சொன்னேன் நானு? இல்ல, நான் என்ன சொன்னேன்?
எல்லாருக்கும் கொடுத்தா சவட்டி எடுத்து போட மாட்டாங்களா?
என்னங்க சொன்னேன் நானு?
பிண்டு இளநீ என்ன ஊர்ல விளக்க மாட்டாடியா இருக்கியா?
ஆமா,
ஏறாத மேலே
இன்னர் இன்னர்.
இளநீ தொங்கிருச்சு, இளநீ தொங்கிருச்சு,
Hello hello hello.
இளநீ தொங்கிடுச்சு
நான் ஏறி
மாமா, நாங்க நாலு பேரை இதுல ஏறி
நீங்க நாலு பேரு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார்வதி கிளவிய புடிச்சு ஏறி
அது ஒன்னால செத்து போச்சே தெரியுமா மாமா?
பார்வதி கிளவி செத்து போச்சு. இனி ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
டக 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 டக.
ஆனா அந்த பிள்ளை இருக்கையில நீ ஏன் கவலைப்படுற? மாப்பிள்ளை தக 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 பால பாலக்கட்டையும் கருவத்துறையும் வெட்டிட்டாங்களே, நீ எங்கிட்டு தக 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 தக. ஏம்மா கண்ணு ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
பெரிய நக்கீரர் பரம்பரை.
குலசாமி கோயிலுக்கு
நம்ம குலசாமி கோவிலுக்கு கூட்டமாக போய் வருவார்.
ஆத்திப்பட்டி குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவான்.
குலசாமி கோவிலுக்கு
கொண்ட மலை கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு. ஐயோ
ஐயா ஐயா மைக் உள்ள போச்சு.
ஏப்ப இந்த தொன்னை புத்தி
நல்ல வேலைக்கு மைக் இங்கிட்டு திரும்பி இருந்துச்சுன்னா என்ன?
நான் ரத்தம் வர தெரிஞ்ச
ஒண்ணு மைக்க குத்தி சாகணும், இல்லைன்னா இவளை குத்தி சாகணும். வாழ்ந்தா எப்படியாவது சாகணும். குலசாமி கோவிலுக்கு பச்சை பார்வ தீராதடி பச்சாங்குடி மாறாதடி.
தேவியே வந்தனா பூசவா சந்தனா
பச்சை பார்வ தீராதடி பச்சாங்குடி மாறாதடி. பச்சை பார்வ தீராதடி பச்சாங்குடி மாறாதடி.
தேவியே வந்தனா பூசவா சந்தனா.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
நான் அப்போது பார்த்த புள்ள இவன் அடையாள தெரியவில்லை,
அட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்ணுறா, என்னமோ சொல்லுறா, புரியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை.
இப்போது தெரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள அடையாள தெரியவில்லை.
நல்லா இருக்குல்ல? நீ முன்னாடி நான் பின்னாடி, நாலு வர கடை தான் கேப்பு.
ஆஹா. அதனால
லேசா அந்த நாலு வர கடை ஒட்டுனேன்னு வச்சுக்க, எடுத்து பாஸ் ஆயிரும்,
ஒட்டி இருந்தா என்ன அது பாஸ் ஆயிருக்குமா?
மெ மெயின் பீஸில் போயிடும்.
நரி கூட்டுறோம் இருத்த.
உனக்கு நறுக்க மனசு வராது.
ஏன்
இப்படி பிடிப்ப, பிளேடை எடுப்பேன், அறுக்கலாம்னு வருவேன்.
எடுப்பேன். சரி
இப்படி அறுக்க வரும்போது பிளேடை தூக்கி போட்டுக்கிட்டு இந்த வாயிலாத அப்புறாணி அறுக்கிறவன்ட்டு ரெண்டு உருகு உருகி அப்படின்னு முத்தம் கொடுத்து
போய் தொலை. நீ ஏன் மனுஷன் தானா?
ஐயிர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு மாட்டிக்கிட்டே சேத்துல
கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேருல, கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேருல, உன்னை கை பிடிச்சி கொண்டாடுவேன் ஊருல.
ஆயிரம் மீன் போனே ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிட்டே சேத்துல.
பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
ஆப்பம் ஆப்பம் ஆப்பம்.
ஏய், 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 என்ன ஏய் கன்றாசு
தம்பி
நீ பாட்டுல ஆப்பம் மட்டும் கீழே உட்காந்துட்டாப்லையே.
என்ன மாமா இது, என்ன பழக்கம் அது?
நாலு
பையன் கேட்டீங்கல்ல நீங்க?
ஆமா
நான் அதனால ஆப்பம் சுட்டு தரேன்.
சரி, உன் ஆப்பத்துல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன
உன் ஆப்பம் தொலை இருக்குமா தொலை இருக்காதா?
தொலைனா?
ஓட்டை இருக்குமா ஓட்டை இருக்காதான்னு கேட்டேன்.
ஏன் இல்லைன்னா ஓட்ட ஓட போறீங்களா?
தம்பி ஓட்ட இருந்தா அதை அதிர்சம்.
அச்சா பொழுத்தாங்க.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
அது வீட்டாப்பமா இல்ல நாட்டாப்பமா? எந்த ஆப்பம்னு கேட்டு சொல்லு.
ஆ பல
இது வந்து சிங்கப்பூர் ஆப்பம். சரி, உன் ஆப்பம் வேணா உன்ட்டு முட்டை பணியாரத்தை தரியா?
முட்டை பணியாரமா
உப்பிக்கிட்டு இருக்கும்ல.
வேணுமா?
பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
ஏ ஆப்பா, ஏ ஆப்பா, ஆப்பா. ஏப்பா உங்களுக்கு மட்டும் தான் இந்த ஆசை இருக்குமா? எங்களுக்கெல்லாம் இருக்காதா?
ஆமா, காலக்கார தவிர உங்கள் மூணு பேருக்கும் ஆசை வர்றதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
ஏய், இவ்வளோ ஏன் விட்டுட்டீங்க?
இல்ல இல்ல, அவர் வந்து ஒரு அஞ்சு வயசு கேட்டகரி வித்தியாசம், டிஃபரெண்ட். அவர் வந்து ஒன் செட்டு கிடையாது, அவங்க சம்மு வள்ளி அந்த செட்டு. பணியாரம் சுட்டு தரீங்க பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரீங்க.
ஆப்பா சுட்டு தரவா ஏ முருகா, ஆப்பா சுட்டு தரவா,
பஞ்சு முட்டை சேலை கட்டி,
பட்டு மண்ணு போட்டு
பஞ்சு முட்டை சேலை கட்டி
அப்படி பட்டு மண்ணு போட்டு
கஞ்சி கொண்டு போற மகா கஞ்சி புரண்டு வாரியா.
I love you. Hello. ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் காதலும் போகுது பின்ன, நான் முத்தமோட துடிக்கிற ஒண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழந்தானா, நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, நான் முத்தமோட துடிக்கிற ஒண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழந்தானா சொன்னா என்ன? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? அத்தமக போல வந்து அங்க எங்க மேய்வ, அத்தமான காட்ட விட்டு அத்தை கெட்டு போற, முழுவ ஆடு போல நெஞ்சு கூடி நோக, முட்டையிட்ட காட எங்கே காட்ட விட்டு போக, கரையாட்டு கோவில் கூட ஒரு வாரம் வாசம் வரும், கேட்டு மாமன் சொல்லும் மறுநாள் மாறிவிடும். நான் உம்பல கேட்டிடவல்ல, என் புத்தியில் வேறொன்றும் இல்ல, நான் உடும்புக்கு பிறந்ததற்குள்ள சொன்ன ஒரு சொல்லு மாறுவதில்லை. நீ காய்தானா பழந்தானா சொன்னா என்ன? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? லே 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 லே.
கொல்லங்குடி தாலுகாவில் பொம்பளைக்க பஞ்சம், ஆக மொத்தம் உன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். பித்தம் கொஞ்சம் கூடி போனா இப்படித்தான் கெஞ்சும், சத்தம் செய்யும் நெஞ்சு பூட்ட சாத்தி வை கொஞ்சம். கொடிகாடு சக்கரவள்ளி அறியாம கனகமணியோ, அதுபோல பொம்பளை சாதி அறியாம மனசு வைக்கும். நீ மட்டுல முன்ன வந்து நில்லு, என் பொட்டுல அடிச்சு நீ சொல்லு. அடி நமக்குள்ள எதுக்கு முள்ளு, அடி நான் விட்டு தூரம் விட பல்லு. முடிவோடு நீதானே முடிவா சொல்லு.
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒன்ன, உன் கால் ரெண்டும் போகுது பின்ன. நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒன்ன, நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ண. நீ ராணிதானா பழந்தானா பொண்ணா என்ன ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா?
உங்களை பார்த்தவுடன் எனக்கு.